எந்த ஒரு அண்ணனையும் பார்த்து அக்னி முன்னால சத்தியமா அண்ணன் நீ உசுரோட இருக்கிற உனக்கு நான் மூணு வேளையும் சோறு போறேன்னு எந்த ஆணும் சொன்னது கிடையாது. எந்த தங்கைக்கும் சத்தியமா சொல்றேன் நீ உனக்கு மூணு வேளையும் சோறு போட்டு உன்னை பாத்துக்கிறேன்னு எந்த ஆணும் சொன்னதில்ல. ஆனா ஒரு அக்னி முன்னால ஒரு ஓம குண்டம் முன்னால மூணு முடிச்சு போடுறதுக்கு முன்னாடி சத்தியம் பண்ணி உனக்கு நீ எனக்கு நான் வாழ்நாள் முழுவதும் தன் குறைகளை மறந்து சந்தோஷமா வாழ வைப்பேன்னு சத்தியம் பண்றது ஒரு ஆண். செய்றீங்களா? நல்லா கை தட்டுங்க, உண்மைதானே?
அதான் கிளம்பிடுறீங்க.
ஓடி வந்து கல்யாணம் பண்ண உங்களுக்கு என்னங்க தெரியும்?
ஏ இந்தாம்மா, என்னமோ ஏய் போகிற போக்கில் என்னமோ என்னைய பற்றி சொல்லுதுடா. இந்த ஓடி போய் கல்யாணம் பண்ணுற பெருசா சொல்லாத, அது இன்னும் சாதாரண விஷயம் மாதிரி சொல்கிற.
ம் ஏங்க
அவன் அவன் கட்டி வச்சு அடிக்கையில தெரியும். சொந்த அத்தை மகளை கூட்டிகிட்டு போனாக்கே சிக்கல் பண்ணிட்டாங்க.
அப்படியா நடுவர்களே?
ஆமாம்மா, அத்தை மகளை தான் இழுத்துட்டு ஒன்று வேற எவன் நம்மளுக்கு செட் ஆவா?
ஐயோ, ரொம்ப காதலிச்சிருக்கீங்களா?
எந்திரி, காதலிச்சிருக்கலாமா?
ம்
என்னைய பார்த்தா கேட்குற.
பார்த்தா அப்படி தெரியல.
எதிரு, நான் காலேஜ் படிக்கும்போது காதலிச்சம்மா, அது என் வேலையால தாம்மா கெட்டு போச்சு.
வேயாலையா? ம் ம்
நான் காதலிக்கும் போது என்கிட்ட ஒரு பொம்பளை புள்ள ஒரு நோசா பூவை கொண்டு வந்து கொடுத்து, எஸ்கியூஸ் மீ மகாராஜா, உங்களை நான் மூணு மாசமாக காதலிக்கிறேன்னு சொன்னிச்சு. என் வாயை வச்சுக்கிட்டு சும்மா இருக்கக்கூடாது. என்னை காதலிக்கும் போதே மூணு மாசமான்னு கேட்டேன். அதோட மண்ணவாரி தூக்கிட்டு போயிட்டான். என் காதலும் போச்சு, என் வாழ்க்கையும் போச்சு.
ஏங்க ம் இப்ப காதல்னா என்னன்னு நான் சொல்லித்தரேன்.
அப்புறம் தான் எங்கள் அத்தை மகளை பார்த்தேன்.
காதல்னு சொல்லுவேன், அந்த வார்த்தையை நீங்க திரும்ப சொல்லும் போது காதல் வராத உங்களுக்கே காதல் வரும் நடுவர்களே.
எனக்கு காதல் வரலைன்னு யாரா சொன்னா மஞ்சுநாதா? என்னப்பா யாரோ? அது வசந்தி இல்லடா, வதந்தி. நீ ஒரு வசந்தியை கிளப்பி விட்டு போயிடாத.
இப்போ நான் உங்களுக்கு காதல் சொல்லித்தரேங்க. அடி வயிற்றுலேருந்து திரும்ப சொல்லணும்.
நீ சொல்றதை நான் சொல்லணுமா?
அடி வயிற்றுலேருந்து.
அங்கேருந்து சொல்ல முடியாது, எனக்கு ஆப்ரேஷன் பண்ணியிருக்கு.
ஏன் நடுவர்களே? என்ன ஆப்ரேஷன்?
அதை சொன்னால் புல்லும் புறாவும் தண்ணி குடிக்காது.
அச்சோ.
ஒரு ஒன்றரை வருஷத்துக்கு முன்னாடி
சரி
என் ஒய்ஃபுக்கு காய்ச்சல் வந்துருச்சு. ஆ காய்ச்சல் வந்துருச்சு.
சரி.
மருதைக்கு ஆஸ்பத்திரிக்கு கூட்டிகிட்டு போனேன்.
மருதைக்கு?
ஆமாம், காய்ச்சல் ஓவராகி வயிற்று வலி வந்துருச்சு.
ஆ ஆ சரி.
டாக்டர் சொன்னார், நரசு பார்த்துக்குறோம், பத்து நாளைக்கு நீ வீட்டுக்கு போயா, காசை மட்டும் கட்டிட்டு போனார்.
ம் ம் ம்
நைட்டு பதினோரு மணி இருக்கும் கிளம்புனே.
ம்
எங்கள் ஊருக்கு பஸ்ஸு இல்லை. காலைல அஞ்சே காலுக்கு தான் மொதல் பஸ்ஸு.
அட பாவமே.
தங்கக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க.
ம்
வெளியில் இந்த தள்ளிக்கிட்டு போகிற டெச்சர் ஒன்று போட்டிருந்தாங்க.
டீச்சரா?
இதில் படுத்துட்டு காலையில் போகணும்னு படுத்தவன் அசந்து தூங்கிட்டோம்மா. இவங்க ஆப்ரேஷனுக்கு வந்தாலாக்கன்னு நினச்சி உள்ளே கொண்டு போய் எல்லாத்தையும் முடிச்சு விட்டு காலையில் அஞ்சு கிலோ அரிசியும் எண்ணூறுரூவா காசும் கொடுத்தாங்கம்மா.
ஐயோ. ஆ
அப்புறம் தாம்மா தெரியுது எனக்கு அந்த ஆப்ரேஷன் பண்ணிட்டாங்க. என்னடா அப்படி பண்ணிவிட்டேன்னு கேட்குறேன். அவசரத்தில் பண்ணிவிட்டோம், ஓங்கி பேசாதே வீங்கி போயிருன்னு சொல்லியிருக்காங்க. அதனால அடி வயிற்றுலேருந்து பேசவே மாட்டேன்,
ஐயோ, இவ்வளோ நாள் பேசுனீங்க.
அடி வயிற்றுலேருந்து பேச மாட்டேன்.
அது என்ன என்கிட்ட பேசும்போது நல்லா எழுந்தெல்லாம் பேசுனீங்க?
அதான் சுகர் பிரச்சனை, உட்கார முடியாது ஒரு இடத்துல.
சரி.
குடும்ப கட்டுப்பாடு ஆபரேஷன் பண்ணிட்டு.
ஓ வேலையை மட்டும் பாடுறேன்.
அப்பப்ப அபு அண்ணன் தான் உதவிக்கு வருது உங்களுக்கு பாருங்க.
எவ்வளவு உதவி அவங்களுக்கு. இதை மைக்கில் சொல்லி போடணும், அதான் அவங்க ஆசை. உதவியெல்லாம் கிடையாது, எல்லாருக்கும் தெரியணும், லேசா தெரியுது. பாரு, புரியாத ஆளுக்கு புரிய வச்சுவிட்டு இந்த ஆளுக்கு இவ்வளவு பிரச்சனை இருக்குன்னு சொல்லணும். இப்போ என்ன என்ன இவருக்கு ஆப்ரேஷன் பண்ணியிருக்கு, அவ்வளோ ரொம்ப தூரம் நடக்க முடியாது, ஊட்டிக்கெல்லாம் பட்டிமன்றம் வரமாட்டான்னு சொல்லி விடுவாங்க.
ஏங்க முடியாத ஆள்.
இந்த வேலையெல்லாம் செஞ்சு விட்றாதீங்களா.
சரி முடியாத ஆளு அப்படின்னு சொல்றாங்க.
நீ பேசுமா, அடுத்து நீங்க உபயம்
இப்ப மெல்லமா சொல்லித்தர நடுவுல.
சொல்லுமா. இதயத்தை வயிற்றுலேருந்து இங்கேருந்து சொல்ல முடியாது.
ஆ கொஞ்சம் அப்படியே அப்ப கொஞ்சம் மேல நடு வயிற்றுல பக்கத்துல இருக்கா?
ஆ தையல் தையல் பக்கத்துல இருக்கு.
அப்ப என்ன இதயபூர்வமா ஹார்ட்லேருந்து லவ் ஃபீலிங்ஸோட ஃபீலிங் ஃபீலிங் ம் கஸ்கி வாய்ஸ்ல
ஆ அங்கேருந்து சொல்லு. ஆ என்னம்மா லவ் ஃபீலிங்ஸோட பிசிக்கு தலைவலிக்கு வேற ஏதாவது சொல்லு.
ரொமான்டிக் லுக்கோட
ரொமான்டிக் மூடோட
பெப்பி ஃபீலோட பெப்பி
என்னது பெப்பி பீலோட
உங்க மனைவியை நினைச்சுக்கிட்டு.
மரியாதை கட்டுறோம். நைட்டு பன்னெண்டு மணிக்கு அவளை நினைச்சா காதல் வராது, ஒன்றும் வராது,
எங்க மனைவியை நினைச்சாதாங்க காதல் வரும். அப்படி வந்தாதான் தாம்பத்தியம்.
வராது
உங்களுக்கு எந்த பத்தியமும் இல்லை, சுகர் பத்தியம் மட்டும்தான் ஓடிட்டு இருக்கு.
வராது.
நினைச்சு பாருங்க. நான் சரி, ஏதாவது யாரோ நினைக்கிறீங்களோ நினைச்சிங்க, வசந்தியை நினைச்சிங்க.
அவளை நினைக்கும் தான் வராது. ஏன் யாரையும் நினைக்க, நான் எனக்கு பிடிச்சாலும் நினைப்பேன்.
உங்க லிஸ்ட் ஒரு நாலஞ்சு சொல்லி
அவங்களடா நீங்க உங்க பக்கம் திரும்பவே கூடாதுடா. யாரை நினைக்கிறது? நீ தான் பன்னெண்டு வருஷமா தங்கச்சி தங்கச்சிங்கிற, நான் என்னைக்கா உன்னைய தங்கச்சின்னு கூப்பிட்டேனா?
சொல்லியிருக்காங்களா?
தங்கச்சி தொங்கச்சி இருவே பேசாம.
ஏன்டா அன்னலட்சுமி அக்காவை மட்டும் ஒன்றும் சொல்லிடக்கூடாது.
நான் நினைக்கணும்னா குழப்புறாங்க. ம்
பார்த்தா அப்படியாடா தெரியுது. ஏன்டா நீ ஒரு அழகு தேவதை.
அங்க பார்த்து பேசுமா, அங்க பார்த்து பேசுமா. நினச்சிக்கிட்டேன்,
ஏண்டா
நான் நினச்சிக்கிட்டேன், நீ சொல்லு.
நினைச்சிட்டீங்களா?
ம் இங்கே பாரு ஆடியன்ஸு.
கொஞ்சம் நல்லா எக்கோ வைங்கண்ணா.
ம் எக்க வைனே பையன் ஓமலூர் பஸ் ஸ்டாண்டு கேட்கட்டும்.
கரூர் பைபாஸ்ல வேணாலும் கேட்கட்டும். சொல்றேன், அதை திரும்ப சொல்லுவேன்.
யார சைக்கிளில் வால்ட்டி பிடிச்சி விட்டது? நல்லா சொல்லுமா.
அவன் படுத்துக்கிட்டே பாருங்க. இப்ப சொல், எழுந்துடுறா, காலை மட்டும் உதறான்.
ம் ஆ சொல்லுங்க.
இப்ப சொல்றேங்க.
என்னடா அது ஓமலூர் மேம்பாலத்துக்கு கீழே உட்காந்து சொல்ற மாதிரி நல்லா அழுத்தி சொல்லுமா.
ஏங்க இப்ப பாருங்க, என் மாமாவை நினைச்சிட்டு சொன்னாதான் எனக்கே காதல் வரும்.
ம் ம்
இப்ப சொல்றேன், எல்லாரும் சொல்லி பாருங்க அவங்கவுங்க வீட்டுல போய்.
ம் ஆமாம்.
அவங்க கல்யாணம் ஆனவங்க மட்டும் நீ ஏதாவது நினைச்சு என்ன பிரச்சனை?
ஆ சொல்லுங்க. நைட்டு ஒன்றரை மணிக்கு சொல்லுங்க, நல்லா இருக்கும்.
இப்ப சொல்றேங்க. காதல்.
சரி பண்ணிக்கிறேன்.
Sir congratulation.
ஆ போருக்கு போறாரு, ஒரு வழி அனுப்பி வைக்கிறாரு. ஏன்டா ஆரம்பிக்க விட்டாதான் என்னடா? ஆ உள்ள வாப்பா, உள்ள உட்காந்து பாரு. ஏன்டா ஒருத்தன் வாழவே கூடாதாடா? ஆமாடா முடிஞ்சுடா. ஏன்டா இங்க நம்மள
பயப்படாம சொல்லுங்க.
காதல்
நடுவருக்கு வந்துருச்சே, நடுவருக்கு வந்துருச்சே.
விவரம் தேவை.
சொல்லுங்கடா நடுவருக்கு.
காதல் வந்துருச்சு, காதல் வந்துருச்சுன்னு சொல்லுங்கடா.
இவன் என்னவோ ஒரு பக்கம் சொல்லிட்டு இருக்கான். மனைவி மீது காதல் வரும்போது எப்படி தெரியுமா இருக்கும்? தினமும் என்ன துரத்துதையா உங்க பெருமூச்சு. வாய புழக்காத. எந்த ஒரு பெண் என்ன தெரியுமா நினைப்பா? சுமங்கலியா சாவணும்னு நினைப்போம். கல்யாணம் ஆன உடனே ஒரு கட்டுக்கழுத்தியோட இருக்கணும், மங்களகரமா இருக்கணும், முகத்துல மஞ்சள் பூசி நிலா மாதிரி பொட்டு வச்சு தழைய தழைய மல்லிகை பூவோட தன் சாவணும்னு சுயநலமா நினைப்பா. ஆனா ஒரு நாற்பது வருஷம் அந்த கணவனோட வாழ்ந்துட்டானா வச்சுங்க, என்ன தெரியுமா நினைப்பா? ச்சே, சுமங்கலியா நம்ம சாவறதை விட ஒருவேளை சோத்துக்கு சின்ன வீடு பெரிய வீடுன்னு தன்னுடைய பிள்ளைகள் வீட்டுக்கு போய் ஏந்துறதை விட நம்மளுடைய கணவனுக்கு கடைசி வரை இருந்து அவரை காடு சேர்த்துட்டு பின்னாலே நம்ம போவோம் நினைக்கிறவங்க தான் பெண்கள் மனைவி நடுவர்களே. அப்படிப்பட்ட உறவு எங்கங்க கசக்குது? என்னெல்லாம் இருநூறு பேர் பொண்ணு பார்க்க வந்தாங்க நடுவர்களே.
யார் அவங்க? இருநூறு பேர் டிப்பர் லாரில வந்து இறங்கியிருப்பாங்களோ?
என்ன எங்க அப்பா என்ன சுயவரமா நடத்தினாரு? ஒருத்தரையும் பிடிக்கலன்ட்டாங்க. சத்தியமா பிடிக்கல. இவன் என்ன பிடிக்கலங்கிறான்.
அவன் உண்மையை உடைச்சிட்டான்.
அது என் புருஷனுடைய வேலை, உனக்கு கிடையாது.
ம்.
எல்லாரையும் பிடிக்கலன்ட்டாங்க. பக்கத்தூர்ல இருந்து மாமா முத்து பொண்ணு கேட்டு வந்தார். பிடிச்சிச்சுன்ட்டானே. முதல் நாள் என்னை பார்த்து கேக்குறாரு, இருநூறு பேர் உன்னை பொண்ணு பார்க்க வந்தாங்கன்னு கேள்விப்பட்டேன், அத்தனை பேரையும் பிடிக்கலன்ட்டு என்னை மட்டும் ஏன்டா நீ செலக்ட் பண்ணன்னு கேட்டார். நான் மாமாட்ட சொன்னேன், மாமா இருநூறு பேர் வந்தாங்க, காஃபி டிஃபனும் சாப்பிட்டுட்டு எழுந்து போயிட்டாங்க. ஆனா சிங்கம் சிங்கிளா நீங்க மட்டும் வந்தாலும் தட்டு டம்ளாரையும் கழுவி வச்சுட்டு போனீங்க, அந்த பண்பு பிடிச்சிச்சுன்னு.
அப்பவே கை கழுவி இருக்கார் அவரு.
அதெல்லாம் தயவு செய்து என் மாப்பிள்ளைய நீங்க அது தவறா நினைக்காதீங்க. மிகப்பெரிய மாடுபிடி வீரர்.
ஆமாம்மா,
ஜல்லிக்கட்டுல கூட நீங்க எல்லாரும் பாத்துருக்கலாம். யூடியூப்ல போய் ஓபன் பண்ணி பாருங்க.
அலங்காநல்லூர் ஜல்லிக்கட்டுல உண்மையிலக்கா இது புருஷன் நான் பார்த்தேனே.
ஆமா நடுவுல பாத்தீங்கல்ல? நீங்க பாத்தீங்களா?
ஜல்லிக்கட்டுல அங்கேயும் இங்கேயும் ஒரே ஓட்டமால ஓடிக்கிட்டு இருந்தாரு.
டேய் பாடுறேன் தம்பி, நல்லா பாருங்க நீங்களும். மாடுபிடி வீரர் நடுவுல.
மாடுபிடி வீரரியா அலங்காநல்லூர் ஜல்லிக்கட்டுல யூடியூப்ல போய் பாரு, ரெண்டாயிரத்தி பதினெட்டுன்னு போட்டு அங்கேயும் இங்கேயும் ஓடுவார் பூரா.
ஆ முத்து.
பார்த்தேன், ஒரு பை ஒண்ணு வச்சிருந்தாரு பூரா.
ஆமா, எ வீ வீட்டுல இருந்து எடுத்துட்டு போனாரு.
அவர் தான் அலங்காநல்லூர் ஜல்லிக்கட்டுல வாட்டர் பாக்கெட் வித்தது. சாதா மூன்று ரூபா, கூலிங்க அஞ்சு ரூபா. இன்னொரு பை ஒண்ணு பெரிய பை வச்சிருந்தாருமா சாணி போறக்க.
எது
உன் புருஷனை பத்தி எனக்கு தெரியும்.
ஏங்க தயவுசா அப்படி ஏங்க வீரபாண்டிய கட்டபொம்மன் மாதிரி இருப்பார்.
உன் புருஷன் உள்ளதே இவ்வளவுதான் இருப்பார்.
இப்பெல்லாம் பேசாதீங்க
அவர் வீரபாண்டிய கட்ட பொம்மை, வீரபாண்டிய குட்ட பொம்மை. அந்த ஆளுக்கு டிவிசி பிடியே காலு எட்டாதியா. டிவிசி பிடி பிடி ஓடிட்டு போவாரு, காலு எட்டாது. இறங்குறதுக்கு ஒரு குண்டுக்கல்ல காலை வச்சுதான் இறங்குவார். அவர் சைக்கிள் ஒன்று வச்சிருக்காரு, லேடி பேர்ட் சைக்கிள். இடையில பார்க்கம்பியே கிடையாது. ஏன்னா காலை தூக்கி போட்டால் குப்புற அடிச்சு விழுந்துருவான்.
நடு.
பஸ்ஸில் படி ஏற முடியாது. கட்டப்பைய போட்டு மேலே ஏறிக்கிட்டு இங்கேருந்து கயிறு போட்டு இழுப்பார். உன் புருஷன் வீரபாண்டிய கட்டபொம்மை, கியர் வண்டிக்கு வாய்ப்பே இல்லை.
ஏங்க ஏங்க அப்படிலாம் சொல்லாதீங்க நடுவர்களே. மொட்டையோ சொட்டையோ ஒல்லியோ தொப்பையோ சுகரோ ஃபிகரோ எப்படி இருந்தா என்னங்க, என் புருஷன் எனக்கு வீரபாண்டிய கட்டபொம்மன் தான். ஆமா, எப்படி இருப்பார் தெரியுமா? இங்க நிக்கிறாருன்னு பாருங்களேன், இங்க நிக்கிறாருன்னு ஒரு கற்பனைக்கு
எங்கே டேய் நீ கருப்பனாய்க்கான்,
கீழே குனிஞ்சு குனிஞ்சு அங்க என்னங்க நான் பாக்குறீங்க? அவ்வளவு உயரம், அவ்வளவு எல்லாம் ரொம்ப குள்ளம் கிடையாது.
ரொம்ப குள்ளம் கிடையாது. இந்த ஸ்பீக்கர் உயரம் இருப்பார்.
அட வீரபாண்டிய கட்டபொம்மன் நிப்பாரு பாருங்க. அப்படியே குள்ளத்தை பாக்காதீங்கக்கா, உள்ளத்தை பாருங்க. இதுவும் குள்ள.
ஆமா, அவங்க குள்ளம்ல அதான் சப்போர்ட் பண்றாங்க.
ஏங்க அப்படிலாம் இல்ல நடுவர்களே, அவங்க தங்கச்சிங்க.
ஆ, ஒரு உயர செட்டு இதெல்லாம்
அப்பெல்லாம் ரெண்டு பேரும் நடந்து வந்தா அப்படி பாண்டவர் பூமி மாதிரி இருக்கும்.
அதேதான், யாரும் உயரம் தெரியாது.
பொறாம நடுவர்களே உங்களுக்கு அது எவ்வளவு அழகா இருக்குது, மகாலட்சுமி மாதிரி.
ம், ஆமாம்மா.
ம் எப்படி வீரபாண்டிய கட்டபொம்மன் நிக்கிறாரு பாருங்க.
எப்படி?